அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் வாழ்க திலகன் நாமம் என்று திலகரை பற்றிய கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று சரணம். நாலு திசையும் ஸ்வதந்தரிய நாதம் எழுகவே, நரகமொத்த அடிமை வாழ்வு நைந்து கழியவே, ஏலும் மனிதர் அறிவை அடர்க்கும் இருள் அழிகவே, எந்த நாளும் உலக மீதில் அச்சம் ஒழிகவே. வாழ்க திலகன் நாமம் வாழ்க வாழ்கவே, வீழ்க கொடுங்கோன்மை வீழ்க வீழ்கவே. இந்த அடிமைத்தனம் இருக்கு பாருங்க, அது எவ்வளவு கொடுமை. நம்ம நேற்றே வந்து இரண்டு வேலை லோகமான்ய திலகர் செய்ததாக சொன்னோம். ஒன்று, விநாயகர் சதுர்த்தியை மிகப்பெரிய ஒரு விடுதலை போராட்டமாக மாற்றி காட்டினார். ஆங்கிலேய அரசுக்கு பொறுக்குமா? அவரை சிறையில் அடைத்தது. அந்த சிறையில் பிறந்ததுதான் கீதா ரகசியம் என்கின்ற ஒப்பற்ற நூல். அப்போ திலகருடைய மேன்மையை பாருங்க. கொடுமையான சிறை வாசத்தை கூட உன்னதமான ஒரு நூல் படைக்கிற இடமாக மாற்றி காட்டினார். இப்போ பாரதி சொல்றார், நான்கு திசைகளிலும் விடுதலை முழக்கம் ஒலிக்கட்டும். அடிமை வாழ்வு என்பது எந்த வகையில் அடிமைகளாக இருந்தாலும் அது நரகத்தை ஒத்தது. யார் ஒருவருக்கு கட்டுண்டு அடங்கி வாழும் வாழ்க்கை முறையும் நரகத்திற்கு சமமானது. அப்படிப்பட்ட அடிமை வாழ்க்கை கெட்டு ஒழியட்டும். மனிதர்கள் அறிவு சுதந்திரமாக இருக்கும் பொழுதுதான் இயல்பாக பிரகாசிக்கும். அப்படி தகுதி வாய்ந்த மானுடர்களின் சிந்திக்கின்ற திறனை நசுக்குகின்ற இந்த கொடுங்கோல் முறை என்னும் இருட்டு இல்லாதொழியட்டும். அதை விட ஹைலைட் சொல்கிறார் பாருங்க, இந்த உலகத்தில் இனி எந்த காலத்திலும் ஆண்டான் அடிமை என்கின்ற அச்சம் நில்லாது அழியட்டும். உலகம் முழுவதும் மனிதர்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று கனவு கண்டவர் மகாகவி பாரதி. அவர் பிறந்த இந்த தமிழ் மண்ணிலாவது நாம் சம தர்மம் நிலைக்க பாடுபடுவோம். இந்த அடிமை வாழ்க்கை எந்த முறையிலும் வேண்டாம். நீ கணவன் மனைவி உறவில் கூட இப்பொழுது நாம் சமத்துவத்தை பார்க்க முடிவதில்லை. கணவன் மனைவி உறவு சரியாக இருந்தால்தானே அங்கே பிறந்து வளருகின்ற குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர முடியும். எனவே மகாகவி பிறந்த இந்த பரிசுத்த தமிழ் மண்ணிலாவது அடிமைத்தனம் இல்லாது ஒழிய நாம் பாடுபடுவோம். அனைவருக்கும் நன்றி.